அனைவருக்கும் வணக்கம் மகர ராசிரியர்களுக்கு ஆறு முதல் அறுபது வரை எப்போது திசையின் போது கோடீஸ்வர யோகத்தை தரும் புத்தி எது என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல பார்க்க போகிறோம் பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் அந்த வகையில் திசை என்பது மொத்தம் இருபது வருடங்கள் நடைபெறும் திசை வந்தாலே செல்வங்கள் குளிக்கும் என்பது மக்களின் பொதுவான கருத்தாக உள்ளது ஆனால் அது தவறாகும் சுக்ரன் ஒருவரின் ஜனன கால ஜாதகத்தில் பலம் பெற்று அமைந்திருந்தால் மட்டுமே நற்பலன்களை பெற முடியும் சுக்ரன் பலம் பெற்று இருந்து நட்பு போன்றவற்றின் வீட்டில் அமைந்தோ சேர்க்கை பெற்று இருந்தால் குடும்பத்தில் திருமண சுப காரியங்கள் கைகூடும் புத்திர பாக்கியம் உண்டாக கூடிய யோகம் செல்வம் செல்வாக்கு சேர்க்கை வண்டி வாகனம் பூமி மனை வாங்கும் யோகம் ஆடை ஆபரணங்கள் அமையும் வாய்ப்பு போன்ற யாவும் அமையும் பண வரவுகளுக்கு பஞ்சமில்லா அமல் போகும் கடன்கள் யாவும் நிவர்த்தும் பொதுவாக சுக்கரன் கிரக சேர்க்கைகளின்றி தனித்து அமைவதே சிறப்பு சுக்கரன் தனித்து அமையாமல் பாவ கிரகங்களில் சேர்க்கைகளிலிருந்தால் களத்திர தோஷம் உண்டாகி மன வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்திவிடும் அதுபோல சூரியனுக்கு மிக அருகில் அமைந்து அஸ்தங்கம் பெற்றிருந்தாலும் மன வாழ்க்கை ரீதியாக பிரச்சனைகள் உண்டாக்கும் பொருளாதார நிலையிலும் நெருக்கடிகள் ஏற்படும் கண்களில் நோய் தவறான பெண்களின் சேர்க்கையால் பாலியல் நோய்களுக்கு ஆளாக கூடிய நிலை மர்ம உறுப்புகளில் நோய்கள் சர்க்கரை வியாதி போன்றவை ஏற்படும் சுக்ரன் நீச்சம் பெறுவது நல்லதல்ல நீச்சம் பெற்றால் உடன் புதன் சேர்க்கையுடன் இருந்தால் நீச்ச பங்கு ராஜயோகம் உண்டாகி ஓரளவுக்கு சாதக பலனை தருவார் சுக்ரன் செவ்வாய்க்கு கேந்திர அமைந்தால் பெரு மங்கள யோகம் உண்டாகிறது அதுபோல சுக்கரன் நூற்றம் பெற்று அமைந்தால் மாலவியா யோகம் ஏற்படும் இத்திசை காலங்களில் இந்த யோகங்களால் எதிர்பாராத வகையில் முன்னேற்றங்கள் ஏற்படும் அதே போல் பரணி பூரம் போராடம் போன்ற நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு திசை முதல் திசையாக வரும் சுக்கரன் பலம் பெற்று அமைந்து குழந்தை பருவத்தில் சுக்கரதிசை நடைபெற்றால் நல்ல ஆரோக்கியம் சுகவாழ்வு சத்தான உணவுகளை சாப்பிடும் அமைப்பு கொடு இளம் நடைபெற்றால் கல்வியில் மேன்மை நல்ல அறிவாற்றல் பரந்த மனப்பான்மை அழகான உடல் அமைப்பு மற்றவர்களை கவர்ந்தரம் சுகவாழ்வு சொகுசுவாழ்வு யாவும் அமையும் மத்திம வயதில் திசை நடைபெற்றால் சுகவாழ்வு அனுகூலம் வசதி வாய்ப்புகளுடன் வாழும் யோகம் உண்டாகும் பொருளாதார நிலையும் உயர இருக்கு பெண்களால் அனுகூலம் மன வாழ்க்கையில் மகிழ்ச்சி கணவன் மனைவி இடையே ஒற்றுமை வசதி வாய்ப்புகளுடன் வாழும் யோகம் உண்டாகும் அதே போல முதுமை பருவத்தில் நடைபெற்றால் அனுகூலமான பயணங்கள் தாராள தனச்சேர்க்கை குடும்பத்தில் மகிழ்ச்சியை போன்றே யாவும் அமையும் அதுவே சுக்கரன் பலமிழந்து குழந்தை பருவத்தில் தசை நடைபெற்றால் அடிக்கடி உடல்நிலை பாதிப்பு பெற்றோர்களுக்கு அனுகூலமற்ற நிலை உண்டாகும் இளமை பருவத்தில் நடைபெற்றால் ரகசிய உடல்நிலை பாதிப்பு தேவையற்ற பழக்க வழக்கங்களால் ஆரோக்கிய பாதிப்பு குடும்பத்தில் பொருளாதார இடையூறுகள் உண்டாகும் மத்தியம பருவத்தில் நடைபெற்றார் குடும்ப வாழ்வில் கருத்து வேறுபாடு சுகவாழ்வு சொகுசு வாழ்வு பாதிப்பு பெண்களால் அவ பெயர் வம்பு வழக்குகளை சந்திக்கும் சூழ்நிலை ஏற்படும் முதுமை பருவத்தில் நடைபெற்றார் உடல்நிலையில் பாதிப்பு பொருளாதார தடை சர்க்கரை நோய்கள் ரகசிய நோய்கள் குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை ஏற்படும் இந்த சுக்கரதிசையான இருபது வருடங்களில் சுக்ர திசை சுக்கர புத்தியானது மூன்று வருடங்கள் நான்கு மாதங்கள் நடைபெறும் பெற்றிருந்தால் குடும்பத்தில் லட்சுமி கடாட்சம் யோகம் ஆடை ஆபரணம் மற்றும் ஆடம்பர பொருட்களின் சேர்க்கை திருமண சுப காரியங்கள் நடைபெறும் அமைப்பு புத்திர பாக்கியம் பகைவரை வெல்லும் வலிமை கலை இசைத்துறைகளின் துறைகளின் நாட்டம் உறவினர்கள் அனுகூலம் போன்ற நற்பலன்கள் உண்டாகும் சுக்கரன் பலம் இழந்திருந்தால் குடும்பத்தில் கஷ்டம் துக்கம் பிரிவு சண்டை சச்சரவு மர்மஸ்தானங்களில் நோய் பெண்களால் பிரச்சனை வீடு மனை வண்டி வாகனங்களை இழந்து நாடோடியாக தெரியும் அவலம் உண்டாகும் இந்த சுக்கரதிசை சூரிய புத்தியானது ஒருவரிடம் நடைபெறும் சூரியன் பலம் பெற்றிருந்தால் பகைவரை வெல்லும் வலிமை அரசு வழியில் அனுகூலங்கள் வெளியூர் வெளிநாடுகளுக்கு சென்று சம்பாதிக்கும் யோகம் ஆடை ஆபரண சேர்க்கை தாராள தனவரவு தந்தை மற்றும் தந்தை வலி உறவுகளால் அனுகூலம் சமுதாயத்தில் பெயர் புகழ் அமையும் யோகம் உண்டாகும் அரசியல் ஈடுபாடு வீடு மனை சேரும் யோகம் உண்டாகும் சூரிய பலம் இழந்திருந்தால் அரசு வழியில் தொல்லை வேலையாட்களால் பிரச்சனை இடம் விட்டு இடம் போகும் நிலை தந்தைக்கு தோஷம் பூர்வீக வழியில் அனுகூலமற்ற நிலை அதே போல பங்காளிகளுடன் வம்பு வழக்கு சமுதாயத்தில் கௌரவ குறைவு கண்களில் பாதிப்பு போன்ற சாதகமற்ற பலன்கள் ஏற்படும் இந்த சுக்கிர திசை புத்தி ஒருவரிடம் எட்டு மாதங்கள் நடைபெறும் சந்திரன் பலம் பெற்றிருந்தால் பெண்களால் யோகம் ஜனன தொடர்புடையவைகளால் அனுகூலம் வெளியூர் மற்றும் வெளிநாட்டு பயணங்களால் லாபம் தாய் வழியில் மேன்மை ஆடை ஆபரணம் வண்டி வாகன சேர்க்கை அதே போல பெண் குழந்தை பிறக்கும் யோகம் கணவன் மனைவி நிறைவேறி மகிழ்ச்சி அடிக்க இருக்கும் சந்திரன் பலமிழந்திருந்தால் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும் நிலை அதே போல் ஜலத்தொடர்புடைய உடல்நிலை பாதிப்புகள் குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை தாய்க்கு கண்டம் தாய் வழி உறவுகளிடையே பகை ஜீரணமின்மை வயிறு கோளாறு கர்ப்ப கோளாறு கண்களில் பாதிப்பு வண்டி வாகனங்களால் வீண் விரயம் தேவையற்ற மனக்குழப்பங்கள் எடுக்கும் அதே போல காரியங்கள் அணு அனைத்திலும் தோல்வி போன்ற அனுகுலமற்ற பலன்கள் ஏற்படும் சுக்கர திசையில் செவ்வாய் புத்தி வருடம் இரண்டு மாதங்கள் நடைபெறும் செவ்வாய் பலம் பெற்றிருந்தால் இழந்த வீடு மனை சத்துக்கள் திரும்பிய கைக்கு கிடைக்கும் அதே போல் லட்சுமி கடாட்சம் பாவங்களை தைரியம் துணிவு அரசு வழியில் அனுகூலமும் நல்ல நிர்வாகத்திறனும் உண்டாகும் செவ்வாய் பலம் இழந்திருந்தால் பூமி மனை இழப்பு உஷ்ண சம்பந்தப்பட்ட உடல் நிலை பாதிப்பு நெருப்பம் கன்னம் ஆயுதத்தால் காயம் படும் நிலை அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழ்நிலை மன பண நஷ்டம் சகோதரர் மற்றும் பங்காளிகளினால் மன கஷ்டம் தேவையற்ற வம்பு வழக்குகள் கழகம் அரசு வழியில் தொல்லை உண்டாகும் இந்த திசையில் ராகு புத்தியானது மூன்று வருடங்கள் நடைபெறும் ராகு நின்ற அதிபதி பலம் பெற்றிருந்தால் சுகபோக வாழ்க்கை பகைவரை வெல்லும் ஆற்றல் குடும்பத்தில் சுபகாரியம் நடைபெறும் அமைப்பு அரசு வழியில் அனுகூலம் எதிர்பாராத தனவரவுகள் வெளியூர் பயணங்களால் சம்பாதிக்கும் யோகம் போன்ற அனுகூலமான பலன்கள் உண்டாகும் அதே போல் ராகு நின்ற அதிபதி பலம் இழந்திருந்தால் உடல்நிலையில் பாதிப்பு விஷ உணவு விசகமாக கூடிய நிலை வயிறு உபாதைகள் புத்திர பாக்கியம் ஒன்றாக தடை எதிர்பாராத விபத்துகளால் கண்ணம் வம்பு வழக்குகள் தோல்வி எதிர்பாராத இடமாற்றங்களால் அலைச்சல் தவறான பழக்க வழக்கங்களுக்கு ஆளாக கூடிய நிலை ஏற்படும் தேவையற்ற பெண் சேர்க்கை விதவையுடன் தொடர்பு தொழிலில் நலிவு போன அனுகூலமற்ற பலன்கள் ஏற்படும் சுக்கர திசையின் போது குரு புத்தியானது இரண்டு வருடங்கள் எட்டு மாதங்கள் நடைபெறும் குருபகவான் பகவான் பெற்றிருந்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சி திருமண சுபகாரியங்கள் நடைபெறும் அமைப்பு எடுக்கும் காரியங்களில் வெற்றி அரசு வழியில் ஆதரவுகள் மற்றவர்களுக்கு உபதேசிக்கும் அமைப்பு பகவர்களை அளிக்கும் ஆற்றல் ஆன்மீகத்தில் ஈடுபாடு ஏற்படும் அதேபோல் குரு பலமிழந்திருந்தால் அரசு வழியில் பிரச்சனை உடல்நிலையில் பாதிப்பு சமுதாயத்தினரால் அவமதிப்பு பிராமணர்களால் சாபம் எதிர்பாராத விபத்துகளால் கண்ணம் பண கஷ்டம் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை குறைவு சுப காரியங்களில் தடை சமுதாயத்தில் கௌரவ குறைவுகள் உண்டாக கூடிய நிலை ஏற்படும் இந்த சுக்கர புத்தியில் செய்யில் சனி புத்தியானது மூன்று வருடம் இரண்டு மாதங்கள் நடைபெறும் சனி பலம் பெற்றிருந்தால் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் மேன்மை அரசு வழியில் அனுகூலம் வண்டி வாகனம் அசையா சொத்துக்கள் சேரும் யோகம் நிறைய வேலையாட்களை வைத்து வேலை வாங்கும் அமைப்பு போன்ற அனுகூலமான பலன்கள் உண்டாகும் சனி பலமிழந்திருந்தால் எலும்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் எதிர்பாராத விபத்துகளால் கண்ணம் மற்றவர்களிடம் அடிமையாக தொழில் செய்யும் அமைப்பு வண்டி வாகனங்களை இழக்கும் நிலை பகைவர்களை அதிகரிக்கும் நிலை உண்டாக இருக்கு அதே போல இருபது வருடம் பத்து மாதங்கள் நடைபெறும் புதன் பலம் கணக்கு கம்ப்யூட்டர் துறையில் ஈடுபாடு உண்டாகும் தொழிலில் வியாபார நிலையில் முன்னேற்றம் ஆடை ஆபரணம் வண்டி வாகன சேர்க்கை பலருக்கு ஆலோசனை கூறும் அமைப்பு அறிவாற்றல் பேச்சாற்றல் ஞாபக சக்தி கணக்கு துறையில் ஈடுபாடு தன தான தர்ம காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு ஆமையும் நினைத்தது நிறைவேறும் இவர்களை வெல்லும் ஆற்றல் தாய்மாமன் வழியில் முன்னேற்றம் உண்டாகும் இந்த சுக்கர திசையில் கேது புத்தியானது ஒரு வருடம் இரண்டு மாதங்கள் நடைபெறும் கேது நின்ற வீட்டதிபதி பலம் இழந்திருந்தால் தீர்த்த யாத்திரைகளுக்கு செல்லும் வாய்ப்பு ஆன்மீக தெய்வீக காரியங்கள் ஈடுபாடு ஆடை ஆபரண சேர்க்கை ஆலய தரிசனங்கள் தெய்வ பக்தி பகை வெல்லும் ஆற்றல் உண்டாகும் தாராள தன கிட்டும் கேது நின்ற பலம் பலமிழந்திருந்தால் மனக்குழப்பம் உடல் நிலம் பாதிப்பு வயிறு கோளாறு கல்வியில் மந்த நிலை விபத்துகளால் கண்ணம் பணவரையம் விதவைகளால் வீண் பிரச்சனைகள் இடம் விட்டு இடம் சுற்றி ஒன்றாக பரிகாரங்கள் என்ன என்று பார்க்கும் போது வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமிக்கு வெள்ளை நிற வஸ்திரம் சாற்றி வெள்ளை நிற தாமரை பூவால் அர்ச்சனை செய்வது வைரக்கல் மோதிரம் அணிவது மொச்சை பயிறு தாலி கயிறு மஞ்சள் கயிறு போன்றவற்றை ஏழைகளை தானம் செய்வது மேலும் சிறப்பு வாய்ந்த ஒரு புண்ணியமாக அமைகிறது